பட்ஜெட் இல்லை, பட்ஜெட் இருந்ததுன்னா நம்ம ஆக்டர்ஸை கன்வின்ஸ் பண்ணலாம், ப்ரொடியூசர்ஸை கன்வின்ஸ் பண்ணலாம். பட்ஜெட் இல்லைன்னும் போது நமக்கு வந்து யார் வந்து நம்மளோட தேவையை புரிஞ்சுட்டு நம்மளோட நம்ம என்ன பண்ண போகிறோன்ற நோக்கத்தை புரிஞ்சுட்டு ஃப்ரீயாக பண்ணுவாங்கன்னு தான் பார்க்கணுன்றதுனால நம்ம மக்களை கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவங்க அந்த முகம் வந்து இந்த கதைக்கு கரெக்டாக இருக்குமா இல்லைன்னா கேரக்டர் கரெக்டாக இருக்குமான்னு பார்த்து அந்த ஃபேஸ் அதுக்குள்ளே இருந்தாலே அது அவங்களா இருக்கிறதே அந்த படத்துக்கு ப்ளஸ்ன்றதை பார்க்குறேன்.
நிச்சயமா. இப்போ நீங்க திருநெல்வேலி டைலக்ட்னாலே எனக்கு ஞாபகம் வருது கண்டிப்பா மாரி செல்வராஜ் அண்ணன் தான். ஓகேங்களா?
இல்லை அவங்க டீமில் பார்த்தாங்க ப்ரோ, அவங்க டீமில் பார்த்தாங்க.
ஓ சூப்பர் ப்ரோ, அருமை அருமை.
அசோசியேட் அண்ணன் பார்த்தாரு. சார் வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. செப்டம்பர் ஃபைவ்க்கு மேலே மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
நிச்சயமா.
பாரஞ்சித் சார் டீமில் ஒருத்தவங்க படம் பார்த்தாரு ப்ரோ.
ஓ அருமை.
அவருக்கு வந்து இந்த கதை வந்து ரொம்ப பிடிச்சிச்சு. டேரக்டர் வந்து ஒரு டேரக்டர் படம் பார்த்துட்டாரு ப்ரோ. அவங்க டீமோட பார்த்தாரு.
ஓகே, அருமை.
டீமோட பார்த்துட்டு வந்து படத்தை பற்றி பேசினாரு. ஆனால் வந்து அவர் இப்போதைக்கு வெளியில சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காரு. வரதராஜரங்கன் சார் வந்து நாங்கள் டேரெக்டாக மீட் பண்ணல ப்ரோ. அவரோட பிஸி ஷெடியூலில் வந்து இந்த ஒன் ஹவரை பார்த்ததே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்து பார்த்துட்டு பர்சனலாக டெக்ஸ்ட் பண்ணாரு. டெக்ஸ்ட் பண்ணிட்டு வந்து ஏரியா ஒர்க் பண்ணோம்னா அங்கே வந்து நம்ம கிட்ட நாலேஜ் இல்லைன்னு அவங்களே நினச்சிட்டு வந்து அவங்களோட பர்சனல் ஒர்க் இது பண்ணுறது அந்த மாதிரிலாம் இது பண்ணுறாங்க. அதெல்லாம் தப்பு ப்ரோ.
போஸ்ட் ப்ரொடக்ஷன் மேக்கிங் அந்த ப்ராசஸ்க்கு கண்டிப்பா காசு ஆகியிருக்குமே ப்ரோ.
கட் பண்ணுறதுக்காக தான் ஃபஸ்ட் அசிஸ்டண்டாக சேர்ந்தேன் ப்ரோ. இதே மாதிரி சினிமா மேலே ஆசை வச்சுட்டு வெறும் திறமை வச்சு திறமை மட்டும் வச்சுட்டு இருக்க ஆட்கள் இருப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது.
நிச்சயமா. குழந்தை நட்சத்திரம் ஒருத்தர் லாஸ்ட் டென் மினிட்ஸ்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு பதில் சொல்லுங்க ப்ரோ. அது குழந்தை இல்லை, என்னோட ஒரு பெரிய ஆள் தான் அவரு.
ஜாதின்னு ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசினாலே ஒண்ணு நம்மளை வந்து முத்திரை குத்திடுவாங்க, இவன் ஜாதி வெறியன்.
ஒரு கிராமம்னு எடுக்கப்போ ஜாதி வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அந்த அளவுக்கு தான் ஜாதி இந்த படத்துக்குள்ள இருக்கதான் நான் பாக்குறேன். மற்றபடி இது ஒரு ஃபிக்ஷனான கதை. படம் எடுக்கிறதுக்கு படங்கள் நிறைய பார்க்கணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். பல பேரோட கருத்துக்கு வந்து எதிராக இருக்கலாம். Hi, this is Triple M, director of Vekkai. You are வாட்சிங் me on Talks of Cinema.
Hi hello வணக்கம் டாக்ஸ் ஆஃப் வியூஸ் நேயர்களே. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ட், அதாவது ஒரு யங் டைரக்டரோட தான் இருக்கோம், ட்ரிபிள் எம்ன்றவர். இவர் வந்து சமீபத்தில் வெட்கைன்னு ஒரு படம் எடுத்து இன்டர்நெட்டே ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு போக வச்சிருக்காருன்னா சொல்லலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. ட்ரிபிள் எம், அந்த ட்ரிபிள் எம்க்கு பின்னாடி என்ன காரணம்?
நம்ம வந்து எது சார்ந்தும் இருக்க வேணாம். மொழிகள் சார்ந்து, மதங்கள் சார்ந்து, இல்லை ஜாதி வேறுபாடுகள் சார்ந்து இல்லாமல் நம்ம ஒரு யூனிக்கான ஒரு இதோட இருக்கலாம். நம்ம நம்மளை இவன் ட்ரிபிள் எம்னு யோசிச்சானா இது இது எந்த ஜாதியில் வரும், இல்லை இது எந்த மதத்தில் வரும்னு சொல்லிட்டு யோசிக்க கஷ்டமா இருக்கும்ல. ஸோ ஒரு பேரை கேட்டாலே ஆ அதனால யூனிக்காக போயிடலாம்.
நிச்சயமா பேரை கேட்டாலே ஜாதி பேரையுமே கண்டுபிடிக்கிறவங்க எல்லாமே.
நம்ம வந்து ஒரு யூனிவர்சலான ஒரு நேமாக போகலாம். ஃப்யூச்சரில் நம்ம மேபி வந்து ஒரு பெரிய படங்கள் பண்ணால் கூட நிச்சயமாக.
கண்டிப்பா பண்ணுவீங்க நீங்க, வேணா பாருங்க.
நன்றி ப்ரோ. அப்போ வந்து நம்ம யூனிவர்சலாக எய்ம் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ப்ரோ ட்ரிபிள் எம் அப்படின்னு வச்சிட்டேன். அதுக்கான விளக்கத்தையும் கொடுக்க வேணான்னு நினைக்கிறேன். ட்ரிபிள் எம்னே கூப்பிடுங்க.
நிச்சயமா ப்ரோ, ட்ரிபிள் எம்னே இருக்கட்டும்.
ம்
அருமை ப்ரோ. ஒரு யூடியூப்ல ஒரு பைலட் ஃபிலிம் போடுறோம், அதுவும் ஐம்பது நிமிஷம் போடுறப்ப மக்கள் வந்து அதை முழுசா பார்த்துருக்காங்க. அது நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
இந்த டவுட் வந்து எங்கள் டீம் கிட்ட நான் பேசும்போது இருந்தது ப்ரோ. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்னா, இது ஐம்பது நிமிஷம் பார்த்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து படம் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. நம்மளா நம்ம ஹோல்ட் பண்ணிட்டோம் இந்த கண்டென்ட் அப்படின்னா படம் பார்க்க வைக்கிறது ஈஸின்ற ஒரு ஐடியா. ஏன்னா நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும் யூடியூப்ல. ஏன்னா ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் கன்சியூம் பண்ணுற மக்கள் வந்து ஃபிஃப்டி மினிட்ஸ் எப்படி கன்சியூம் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாது. ஸோ நாங்கள் ஒரு சின்ன சேலஞ்சாக தான் எடுத்தோம். பட் ஆனால் அச்சீவ் பண்ணிட்டோம்.
அதாவது ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறோம்னாலே அதுக்கு பட்ஜெட் ஒரு பத்தாயிரமோ ஐயாயிரமோ கண்டிப்பா ஆக தான் செய்யும். ஐம்பது நிமிஷத்துக்கு எடுத்திருக்கீங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல விடுற அளவுக்கான ஒரு டைம் லைன்ல தான் இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு பட்ஜெட் ஆச்சு, எவ்வளவு காலம் ஆச்சு இந்த படத்தை எடுக்கிறதுக்கு?
பட்ஜெட்டாக சொல்லணும்னா ஜீரோ பட்ஜெட் ப்ரோ. பட்ஜெட் இல்லாமல் தான் அச்சீவ் பண்ணியிருக்கோம்.
ப்ரோஸ் ஏ இருந்தாலும் போய் சொல்றாரு, நம்பாதீங்க. ஜீரோ பட்ஜெட்ல எல்லாம் விளம்பரம் கூட எடுக்க முடியாது.
இல்லை ப்ரோ, சீரியஸ்லி ஜீரோ பட்ஜெட்டில் தான் எடுத்தோம். நிஜமாவே ஜீரோ பட்ஜெட் தான் ப்ரோ.
நிஜமாவே ப்ரோ?
Budget
எப்படி ப்ரோ ஜீரோ பட்ஜெட்ல ஒரு ஊருக்கு போய் எடுத்து அந்த அவ்வளோ கேரக்டர்ஸ் இருந்தாங்களே bro?
yeah thirty plus characters இருப்பாங்க ஒரு படத்தில். ஆமாம், அதில் யாருமே ஆக்டரே கிடையாது, எல்லாருமே நான் ஆக்டர்ஸ் தான். ஓ அதில் ஒரு மூணு நாலு பேர் தான் வந்து ஆக்டர்ஸ், அதுவும் என் ஃப்ரெண்ட்ஸ். இதை தாண்டி மற்றவங்க எல்லாமே ஆக்டர்ஸ் இல்லை, அந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருந்த மக்களையும் வச்சு எடுத்துட்டோம்.
இப்போ ஒரு நாலு ஆக்டர்ஸையும் டேரக்டர்ஸையும் ப்ரொடியூசர்ஸையும் கன்வின்ஸ் பண்றதுன்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு ஊரை கன்வின்ஸ் பண்ணீங்கன்ற போது எனக்கு அது புதுசா இருக்கு. எப்படி ப்ரோ அது?
முன்னாடி சொன்னேன், நீங்கள் கேட்ட கேள்வி தான் அதில் பதில் இருக்குது. பட்ஜெட் இல்லை, பட்ஜெட் இருந்ததுன்னா நம்ம ஆக்டர்ஸை கன்வின்ஸ் பண்ணலாம், ப்ரொடியூசர்ஸை கன்வின்ஸ் பண்ணலாம். பட்ஜெட் இல்லைன்னும் போது நமக்கு வந்து யார் வந்து நம்மளோட தேவையை புரிஞ்சுட்டு நம்மளோட நம்ம என்ன பண்ண போகிறோன்ற நோக்கத்தை புரிஞ்சுட்டு ஃப்ரீயாக பண்ணுவாங்கன்னு தான் பார்க்கணுன்றதுனால நம்ம மக்களை கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு ஒரு பிலீஃப் இருக்குது ப்ரோ, என்னன்னா ஆக்டர்ஸ் யார் அப்படின்னா யார் வந்து அந்த அந்த கேரக்டர் கரெக்டாக இருக்காங்க, அந்த ஃபேஸை நம்ம முடிவு பண்ணிட்டனாலே போதும். அவங்க நடிக்க தெரியும் தெரியலன்றது செகண்ட் ப்ரோ. அவங்க அந்த முகம் வந்து இந்த கதைக்கு கரெக்டாக இருக்குமா, இல்லைன்னா கேரக்டர் கரெக்டாக இருக்குமான்னு பார்த்து அந்த ஃபேஸ் அதுக்குள்ளே இருந்தாலே அது அவங்களா இருக்கிறதே அந்த படத்துக்கு ப்ளஸ்ன்றதை பார்க்குறேன்.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ அதை நான் வந்து அப்ளை அப்ளை பண்ணேன். ஒவ்வொரு ஊர் தலைவர்னா என் மைண்டில் இருக்க ஃபேஸ் அந்த ஊரில் எங்கே இருக்குன்னு இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆன்டகனிஸ்ட் கேரக்டர் இருக்கும்.
ஆமா,
நாங்கள் ஒரு நாள் அவர் எப்படி சூஸ் பண்ணோம்னா, மளிகை கடைக்கு போய் ஒரு படத்துக்கு தேவையான பொருள் வாங்க போயிருந்தப்போ அந்த கடைக்காரர் வந்து கம்பீரமாக இப்படி வந்து கை வச்சோடனே ஆ இவர் தான் வில்லன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவரை கன்வின்ஸ் பண்ணோம். த்ரீ டேஸ் போயிட்டு கேட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளையும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி அப்படியே உள்ள வச்சு நடிக்க வச்சிட்டோம்.
அவங்களுமே ஒத்துக்கிட்டாங்க, சரி ஓகேப்பா இவ்வளவு கேட்கற நடிப்போம் அப்படின்னு.
அங்கே வந்து ரொம்ப ரொம்ப என்னன்னா ஊர் சைடு வந்து ஊர் என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப வந்து வெளி இங்கே சென்னையிலேருந்து வர மக்களை வந்து நல்லா ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஊருக்குள்ளே ஒழுங்காக இருப்பாங்க, இதாக இருப்பாங்க. வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்தாங்கன்னா அவங்கள வந்து கரெக்டாக ரிசர்வ் பண்ண மாட்டாங்கலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரு இன்ட்ரூடர் மாதிரி
ஆ ஆனால் எனக்கு அப்படி நடக்கவே இல்லை ப்ரோ. அவங்க எல்லாருமே வந்து அவங்க வீட்டு பிள்ளையா தான், சாப்பாடு கூட எங்களை தங்க வச்சு அவங்க தான் சாப்பாடு போட்டாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது ப்ரோ.
நீங்க அப்ப தங்கறதுக்குமே நீ உங்களுக்கு
இன்னும் ப்ரோ தங்க நாங்கள் அதுவும் பிளான் பண்ணி போகல, அது அவங்க அப்படியே தங்க வச்சு சாப்பாடு எல்லாமே அவங்களே தான் பார்த்துக்கிட்டாங்க.
கிட்டத்தட்ட எவ்வளவு நாள் ப்ரோ அந்த ஊர்ல இருந்தீங்க?
முப்பது நாள் இருந்தோம் ப்ரோ.
ஒரு மாசமா. இங்க பாருங்க, ஒரு மாசமா ஊர்ல உட்கார வச்சு சோறு போறாங்க. இதெல்லாம் சென்னையில போய் யார் வீட்டையும் கதவு தட்டினா போலீஸை கூப்பிட்டுமான்னு கூப்பிட்டு புடிச்சு உட்கார வச்சிருவானுங்க.
ரொம்ப ரொம்ப thank பண்ணி ஆகணும். என்னன்னா ஒரு அவங்க சொன்ன திருப்பி திருப்பி எல்லாருமே ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, இங்கிருந்து இங்கிருந்து தான் விஜயகாந்த் போனாரு, இங்கே மாதிரி ஊர்ல இருந்தா ஒரு ஒரு ஆக்டர் போனாங்க, நீங்களும் இந்த மாதிரி ஒரு பெரிய ஆள் ஆகணும்னா அதுக்கு நாங்க வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டோன்ற பேர் எங்களுக்கு எங்களுக்கு கிடைக்கணுன்றத ஒரே நோக்கத்துல பண்ணாங்க.
எதனால வந்து இந்த ஊரை தான் நம்ம பேஸ் பண்ணி எடுக்கணும், இந்த திருநெல்வேலி இங்க இருக்கிற ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன பையனா இருக்கட்டும், அதெல்லாம் வச்சுதான் எடுக்கணும், எதனால யூஸ் வந்து யோசிச்சிங்க?
முதல்ல வந்து நான் சென்னை ப்ரோ, வளர்ந்தது பிரான் அண்ட் பாட்டப் எல்லாமே சென்னை தான். ஸோ வந்து சென்னை இல்லாமல் வேற ஒரு ஊரை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்றதான் முதல் நோக்கமாக இருந்தது. அதனால அங்கே அந்த ஊருக்காக எடுத்தது தான் இந்த கதை. ஒரு ஊரை நாங்கள் சூஸ் பண்ணிட்டோம், அங்கே போயிட்டோம், அங்கே அதுக்கேற்ற லேண்ட்ஸ்கேப்க்கு ஏற்ற மாதிரி கதை பண்ணி அதுக்கப்புறம் அந்த கதைக்குள்ளே வந்து கேரக்டர்ஸ் ஃபிட்டின் பண்ணி, அதுவும் இல்லாமல் நம்ம பேசுகிற விஷயத்த வந்து நம்ம சொல்ல வேண்டியதை ஸ்ட்ராங்காக சொல்லிடணும். அதில் அந்த இதில் வந்து தெளிவாக இருக்கணும். நம்ம தப்பான ஒரு விஷயத்த சொல்கிறது இல்லை வந்து ரொம்ப மறைச்சு மூடி அப்படிலாம் சொல்கிறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. டேரெக்டாக பட்டதை பட்டபடி சொல்லிடணும். ஆனால் அதை யாரையும் புண்படுத்தக்கூடாதுன்றதை ரொம்ப கான்சியஸாக இருந்தோம். அதை நாங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறோம்.
இப்போ நீங்க திருநெல்வேலி டைலக்ட்னாலே எனக்கு ஞாபகம் வருது கண்டிப்பா மாரி செல்வராஜ் அண்ணன் தான். சமீபத்துல வாழை ரிலீஸ் ஆகி பயங்கர வரவேற்பு போயிட்டு இருக்கு. இப்போ இந்த கதையை வந்து இல்லைன்னா இந்த படத்தை வந்து நீங்க மாரி செல்வராஜ் அண்ணன் கிட்ட சொல்லணும் இல்லைன்னா காட்டணும் ட்ரை பண்ணிருக்கீங்களா?
இல்லை, அவங்க டீமில் பார்த்தாங்க ப்ரோ.
ஓ சூப்பர் ப்ரோ, அருமை அருமை.
அவங்க டீமில் பார்த்தாங்க. அசோசியேட் அண்ணன் பார்த்தாரு. பார்த்துட்டு வந்து சார் வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. செப்டம்பர் ஃபைவ்க்கு மேலே மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
நிச்சயமா.
பாரஞ்சித் சார் டீமில் ஒருத்தவங்க படம் பார்த்தாரு ப்ரோ.
ஓ அருமை ப்ரோ.
அவர் பார்த்துட்டும் வந்து அவர் என்ன சொன்னார்னா, நடுவில் வந்து அவர் ஸ்பெசிஃபிக்காக சொன்னார், இது வேற ஒரு ஊரை நடுவில் ஒரு போர்ஷன் மட்டும் வேற ஒரு ஊரோட ஸ்லாங் அப்படி வருது, டைலக்ட் வருது அப்படின்ற மாதிரி சொன்னார். அண்ட் படத்தோட அவருக்கு வந்து இந்த கதை வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அவர் வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீமில் இருக்க எல்லாரும் கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணாரு.
இப்போ அசோசியேட் அவங்களெல்லாம் தாண்டி ஏதேனும் ரைட்டர்ஸ் ஒரு டைரக்டர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது வரவேற்பு கிடைச்சதா?
டேரக்டர் வந்து ஒரு டேரக்டர் படம் பார்த்துட்டாரு ப்ரோ. அவங்க டீமோட பார்த்தாரு.
ஓகே, அருமை
டீமோட பார்த்துட்டு வந்து படத்தை பற்றி பேசினாரு. ஆனால் வந்து இப் அவர் இப்போதைக்கு வெளியில் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காரு. ஃபியூச்சரில் வந்து நான் சொல்கிறேன் ப்ரோ.
அருமை. நீங்க ஃபியூச்சர்ல அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன் ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
இப்போ வந்து பரத்வாஜ் ரங்கன் சார் வந்து அவ்வளோ சீக்கிரத்துல எந்த படத்தையுமே பெருசா பாராட்ட மாட்டாருன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ரிவ்யூஸ்மே பார்த்தீங்கன்னா பட்டுன்னு சொல்லிடுவார், இந்த படத்துல இதுதான் நல்லா இருந்தது, இது எனக்கு ஒர்க் ஆகல. உங்க படம் நல்லா இருக்குன்னு அவர் ட்வீட் போட்டிருந்தார். நானுமே அப்படிதான் அந்த படத்தை பார்த்தேன். அவரோட ட்வீட் பார்த்துட்டு அவ்வளோ பெரிய ரிவ்யூவர், கிரிட்டிக் ரிவ்யூவர், உங்க படம் சூப்பரா இருக்கு, இதை தயவு செஞ்சு எல்லாரும் பாருங்கன்னு சொல்லும்போது நீங்க எப்படி அவரை ரீச் பண்ணீங்க? அவர் என்ன சொன்னார் உங்களுக்கு அந்த படத்தை பார்த்துட்டு?
பரத்வாஜ் ரங்கன் சார் வந்து நாங்கள் டேரெக்டாக மீட் பண்ணல ப்ரோ. ஆக்சுவலாக அவர் கான்டாக்டும் என்கிட்ட இல்லை. நம்ம இந்த படத்தை வந்து இதை நாங்கள் ரிலீஸ் பண்ணோடனே எல்லாருமே பார்க்குற எல்லாருமே வந்து அதை பார்த்ததோடு நிறுத்தாமல் அவங்க படமாக நினச்சி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே பூம் ஆகி அவர்கிட்ட போயிடுச்சு. அவர் பார்த்து அவர் வந்து அவரோட பிஸி ஷெடியூலில் வந்து இந்த ஒன் ஹவரை பார்த்ததே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்து பார்த்துட்டு பர்சனலாக டெக்ஸ்ட் பண்ணார். டெக்ஸ்ட் பண்ணிட்டு வந்து ட்வீட்டும் ஒரு ஷவுட் அவுட்டும் அவரே கொடுத்தாரு.
லைக் அவரே பண்ணாரு உங்களுக்கு
ஆ அவர் அவரே ஒரு ஷவுட் அவுட் கொடுத்தாரு. நாங்கள் வந்து அவர் ட்வீட் போடுறேன்னு சொல்லிட்டாரு. போடுறேன்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணல. நாங்கள் வந்து ஓகே போடுறேன்னு சொல்லிட்டாரு, போடுவாராம் பார்த்தோம். அந்த டே மட்டும் ட்வீட் ட்வீட் செக் பண்ணிகிட்டே இருந்தோம். ட்விட்டர்லேயே ஆப்வியஸாக இல்லை, நான் அதுக்கு இதுக்காகவே இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா ஒன் டே கழிச்சு அவர் சொன்ன மாதிரி ட்வீட் போட்டார். அதுவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ப்ரோ. இப்போ அட்லி சார் எடுத்துக்கிட்டோம்னா ஏடியா இருந்து கஷ்டப்பட்டு இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்க மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து அவங்களே ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோ இல்லைன்னா இண்டிபெண்டா பண்ணியோ அப்படி போறாங்க. நீங்க ரெண்டுத்துல எது பெட்டர்னு சொல்லுவீங்க?
என்ன கேட்டால் வந்து என்னோட ரெண்டு பெட்டரா அப்படின்னு நம்ம கம்பேர் பண்ண முடியாது. நான் எதை சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் வந்து தனியாக படம் பண்ணுறதே பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஓகே.
ஏன் அப்படின்னா வந்து ஏடியா ஒர்க் பண்ணோன்னா அங்கே வந்து ஆப்வியஸாக வந்து நம்ம வந்து நம்மளோட மேக்கிங் கற்றுக்க முடியாது ப்ரோ. அங்கே அவருக்கு ஒரு அந்த டேரக்டருக்கு ஹெல்ப் பண்ண தான் போவோம். அந்த டேரக்டரோட வேலை அந்த இடத்துல நம்ம ஒரு ஒர்க்கராக தான் இருப்போமே தவிர்த்து நம்ம கத் நம்ம பண்ணணும்னா நம்ம நம்மளே ஷூட் பண்ணி கற்றுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதோட எக்ஸாம்பிள் இல்லைன்னா நான் வந்து ஜீரோ பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் நம்ம ஏன் படம் பண்ணல அப்படின்னா என்கிட்ட காசு இல்லாதனால அசிஸ்டண்ட்டாக போகிறேன் அப்படின்றாங்க. காசு இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் வேற ஒரு டேரக்டருக்கு அவரோட முயற்சிக்கு போகிற எஃபர்ட்ஸை பர்சனலாக உங்களோட கதையை நம்பி போட்டு பாருங்க, படம் பண்ணலாமே அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியன்.
இப்போ நீங்க ஏடியாமே ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ஆ ஆமாம் ப்ரோ.
அப்போ உங்களுக்கு ஏடியா இருக்கும்போது இருந்த கஷ்டங்கள்லாம் இருக்கும்ல கண்டிப்பா.
ஆமாம் ப்ரோ. நான் வந்து எனக்கு நான் பர்சனலாக வந்து கொஞ்சம் கம்மியாக தான் அனுபவிச்சிருக்கேன். ஆனால் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன் ப்ரோ.
சரி, அதெல்லாம் சொல்லுங்க.
என்னன்னா வந்து என்ன சொல்லணும்னா, நம் நம்மளோட நம்மளோட சுயமரியாதையை தாண்டி சில வேலைகள் செய்யணும் அப்படின்றது. நம்ம ஒரு அந்த படத்துக்காக எவ்வளோ வேணால் எஃபர்ட்ஸ் போடலாம். பட் ஆனால் அந்த டேரக்டருக்கு வந்து அந்த டேரக்டரோட பர்சனல் அசிஸ்டண்ட்டாவோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது ப்ரோ. அது நிறைய சில டேரக்டர்ஸ் வந்து கொஞ்சம் கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்க ஏடிஸை வந்து. சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம கிட்ட நாலேஜ் இல்லைன்னு அவங்களே நினச்சிட்டு வந்து அவங்களோட பர்சனல் ஒர்க் இது பண்ணுறது அந்த மாதிரிலாம் இது பண்ணுறாங்க. அதெல்லாம் தப்பு ப்ரோ. என்ன என்ன கேட்டால் அதெல்லாம் ரொம்ப தப்பு. அதனாலே வந்து எனக்கு என்னன்னா, நீங்கள் உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் ஒரு படம் பண்ணி பார்த்துருங்க. படம் பண்ணி பார்த்து நீங்கள் ஏடியா போய் சேர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கிற ரெஸ்பெக்டே வேறு. ஏன்னா அந்த படம் உங்களுக்கு ஒரு ஐடி கார்டாக இருக்கும்.
இப்போ புரியுது
நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி பார்த்துட்டு போங்க. இல்லை எதுவுமே இல்லாமல் நான் போகிறேன், வெறும் ஒரு அபத்தமான ஆசையை மட்டும் வச்சுட்டு நான் போகிறேன் அப்படின்னு போனீங்கன்னா அங்கே வந்து உங்கள் மேலேயே தப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ப்ரோ. இப்போ vekkai வந்து ஷூட் பண்ணது ஃப்ரீ, ஜீரோ பட்ஜெட், ஊர்ல எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனா இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் மேக்கிங் அந்த ப்ராசஸ்க்கு கண்டிப்பா காசு ஆகியிருக்குமே ப்ரோ.
அதை கட் பண்ணுறதுக்காக தான் ஃபஸ்ட் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தேன் ப்ரோ. அசிஸ்டண்ட்டாக சேர்றதுனால எனக்கு என்ன பிரச்சனை, நிறைய கான்டாக்ட்ஸ் கிடச்சிது. அதுக்கப்புறம் நிறைய பேரை மீட் பண்ண முடிஞ்சது. ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸில் என்னன்னா ஆப்வியஸாக வந்து நம்ம சினிமா மேலே ஆசை வச்சுட்டு ஒரு விஷுவல்ஸும் வச்சுருக்கோம். இதே மாதிரி சினிமா மேலே ஆசை வச்சுட்டு வெறும் திறமை வச்சு திறமை மட்டும் வச்சுட்டு இருக்க ஆட்கள் இருப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது.
நிச்சயமா நிச்சயமா.
அவங்களெல்லாம் தேடணும் ப்ரோ. அது ஒரு பெரிய ப்ராசஸ். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஷூட் பண்ணோம் bro Vekkai. Two thousand twenty ஒனில் ஷூட் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் இப்போ ஆகஸ்ட்டில் தான் ரிலீஸ் ஆச்சு. இதுக்கு நடுவில் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் நான்கு வருடங்கள் வந்து இதுக்கு நடுவில் போயிடுச்சு ப்ரோ.
கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள்.
இந்த நடு ப்ராசஸில் வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். எப்படின்னா உண்மையான டேலண்டடான பீப்புளும் இருக்காங்க அப்படின்றதையும் கற்றுக்கிட்டேன். நிறைய பேர் வந்து நம்மளை ஏமாற்றவும் ட்ரை பண்ணாங்க. லைக் இதை வந்து ஒரு படமாக பார்த்தாங்க. அது ஒன் ஹவர் ஒன் ஹவர் இருக்கிறதுனால இது வந்து படம், இதுக்கு இவ்வளோ சார்ஜஸ் ஆகும், நீ எங்கே போனாலும் இதான் ஆகும், நீ இவ்வளோ காசு கொடுத்தா மட்டும் தான் அதை ரிலீஸ் பண்ண முடியும், இல்லைனா இது வந்து ஒரு வேஸ்ட்டு தான், நீ இவ்வளோ விஷுவல்ஸ் எடுத்தும் வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று என்னன்னா, நம்ம டுவெண்ட்டி ஒன்ல ஒரு கதை பண்ணுறோம், டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் அது வருது. இவ்வளோ நாள் வந்து நமக்கு முதல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்கணும், இது இப்போ ஒர்க் ஆகுமா, அப்போ ஒரு கண்டென்ட்டை வந்து நம்ம எடுத்து பண்ணுறோம், இப்போ ஒர்க் ஆகுமா அப்படின்னு. ஆனால் எனக்கு இருந்த பெரிய தைரியம் என்னன்னா, இதில் வந்து இவ்வளோ மக்களோட உழைப்பு இருக்குது, இந்த உழைப்பை நம்ம அங்கீகரி அங்கீகரிக்கணும்னா இதை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தினால இதை நான் ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டேன் ப்ரோ.
கண்டிப்பா. நிச்சயமா ப்ரோ, நிச்சயமா. படத்துல வந்து ஒரு சில இடத்தெல்லாம் பார்த்தா லைட்லாம் வந்து நேச்சுரலாவே இருந்துச்சு. இந்த நெ- நெருப்பு சீனா இருக்கட்டும், அது எல்லாமே நேச்சுரலா இருந்தது.
ஆமாம் ப்ரோ,
பெருசா எனக்கு பார்க்கும்போது ஆர்டிஃபிஷியலாவே தெரியல. அதற்கு பின் ஏதாச்சும் டெக்னிக்கல் வேலை இருந்துச்சுங்களா?
நிறைய பார்த்துருக்கோம் ப்ரோ. நான் ஒரு சில இதில் டிஓபிக்கு வந்து ரொம்ப thank பண்ணணும். டிஓபி என்ன பண்ணான்னா, டிஐயில் வந்து த்ரூ அவுட்டாக அவர் உட்காந்துட்டார். என்னன்னா ஒரு சில இதுலலாம் வந்து லைட்டு விஷுவலில் இருக்கவே இருக்காது, டிஐயில் லைட் ஆட் பண்ணுவோம், விஎஃப்எக்ஸில் லைட்ஸ் ஆட் பண்ணுறது, அந்த மாதிரி வேலைகள் கொஞ்சம் பார்த்துருக்கோம் ப்ரோ.
இப்ப வெட்கைக்கு அப்புறம் டீம்ல இருக்கிறவங்களாக்கும் ஓரளவுக்கு ரீச் நல்லா இருந்திருக்கும்.
ஆ ப்ரோ ஆ ப்ரோ vekkai பண்ண டிஓபி வந்து இப்போ வந்து கோட்டில் வந்து அசிஸ்டன்ட் டிஓபியாக இருக்காரு.
எனக்கு மட்டும் கதை மட்டும் சொல்லுங்களேன், நான் கேமரா ஆஃப் பண்ண போனேன், கதை மட்டும் கேட்டுக்கிறேன்.
கதை வந்து எனக்கே தெரியாது ப்ரோ.
ஓ நைஸ்.
டெக்னிக்கலாக அவங்க இருக்கும்போது அவங்க எப்படி லீக் பண்ணுவாங்க அந்த ஸ்டாண்டர்டில்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ம் கோட்டு, ஆமாம் ஆமாம், கேப்டன் மில்லரில் ஒர்க் பண்ணியிருந்தாரு, இப்போ கோட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
கோட் கோட் தளபதி சார் படத்துல அருமை ப்ரோ, அருமை.
அதன் பின் உங்களோட படத்துல வந்து முக்கியமா சொல்ல போனா அந்த குழந்தை நட்சத்திரம் ஒருத்தர் படத்தை வந்து எனக்கு எனக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட் ஆயிட்டாரு.
ஆமாம்.
லாஸ்ட் டென் மினிட்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த குழந்தைய வந்து நடிக்க வைக்கும் போது இல்லைன்னா அந்த ஊர் மக்கள் நடிக்க வைக்கும் போது கண்டிப்பா ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம பெரிய ஆக்டரே நடிக்க வைக்கிறனாலுமே அவருக்கு சீனை புரிய வச்சு பண்ணணும்.
ம் ம் ம்
ஆனா இவங்களுக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸே இல்லை.
ம் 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 ஆ ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு பதில் சொல்லுவேன் ப்ரோ.
அவங்க எப்படி நீங்க நடிக்க வச்சு?
அது குழந்தை இல்லை, என்னோட ஒரு பெரிய ஆள் தான் அவரு. அவர் அந்த குழந்தைய நாங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிட்டோம். என்னன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கதையில வந்து அந்த குழந்தை ரொம்ப முக்கியமான கேரக்டர் ப்ரோ. அந்த குழந்தை நடிக்கும் போதே ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா, இந்த கதையில அந்த குழந்தை ஒரு தப்பு பண்ணுது, அந்த தப்பை சரின்னு நம்பி பண்ணுது. ஓகேவா? அதை நம்பணும்னா ஒரு குழந்தைக்கு இதை நம்ம சொல்லி நடிக்க வச்சிட்டோம்னா அந்த குழந்தை அந்த தப்பை சரின்னு நம்பிடுச்சுன்னா பிரச்சனை ஃபியூச்சர்ல.
கண்டிப்பா, நிச்சயமா.
அதனால இதை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய உள உளவியலா அதை புரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை ஒருத்தன் ஆஹ் பெரியவன் பெரியவனா இருக்க ஒருத்தனாலதான் இது இது சரியில்லை, தப்பு இல்லை, இது ரெண்டுத்துக்கு நடுவில் இது என்ன இருக்குன்றதை புரிஞ்சுக்க முடியுன்றதுனால ஒரு பெரிய ஆளை தான் நடிக்க வைக்கணும்.
மனதளவில் பெரியவனா இருக்கிற ஒருத்தவன.
ஆனால் அவன் குழந்தையா இருக்கணும் கதையிலன்றதை முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம். இப்போ அந்த குழந்தை வந்து கதைக்குள்ள வந்துட்டு போயிடும். ஆனா அந்த வெளியில இருக்க அந்த குழந்தைய நம்ம அஃபெக்ட் பண்ணிடக்கூடாதுல்ல. அதனால பெரிய ஆளை குழந்தையா மாத்தி மொட்டையெல்லாம் அடிச்சு சின்ன பையனா மாத்திட்டோம் ப்ரோ.
நிச்சயமா. ஓ, சீரியஸா நம்பவே முடியல. எல்லாரையுமே ஒரு மாயையில வச்சு ஏமாத்திருக்கீங்க.
ஆமா ப்ரோ. ஊர் மக்கள் நடிக்க வச்சதுல என்ன பிரச்சனைனா, அவங்க சேலம், நான் எழுதின ஸ்கிரிப்ட் திருநெல்வேலியில் நடக்கிற ஒரு ஸ்கிரிப்ட். டைலக்ட் முதல்ல மாறணும் அப்படின்றதுனால நான் இங்கே வந்து எங்க என்னோட குருநாதர் ஒருத்தர் இருக்காரு, அவரோட இது வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன்.
கண்டிப்பா.
என்னன்னா வெற்றிமாறன் ப்ரோ.
அது யாருன்னு சொல்ல முடியுங்களா? நைஸ்.
ஏன்னா எனக்கு வந்து ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் வந்து தூரமாக வைடு வைக்கிறது, பின்னாடி வைக்கிறது, ஏன்னா அது வந்து அப்படி அது அப்படியே ஃபாலோ பண்ணணும்லாம் கிடையாது. இந்த கதைக்கு அதான் ப்ரோ தேவைப்படுது. ஏன்னா ஊர் மக்கள் அப்படின்ற போது அவங்க ஸ்லாங் எடுக்க முடியாது, டைலக்ட் எடுக்க முடியாது. அதனால லிப் இல்லைனா கூட பரவாயில்ல, லிப்ஸ் டப்பிங் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். டப்பிங் லிப்ஸிங் கூட இந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு பார்க்காதீங்க, அதான் நான் சொல்லுவேன். அதை மட்டும் மறந்துடுங்க. பட் படமாக கதையாக நல்லாயிருக்கும். ஸோ வந்து ஆ ஒயிட் ஷர்ட்ஸ் அதோட நோக்கமே என்னன்னா, அது பார்க்கறதுக்கும் ஆர்டிஸ்டிக்காக இருக்கணும்.
ஏன்னா நானுமே பார்த்தேன் நிறைய ஒயிட் ஷார்ட்ஸ் இருந்துச்சு.
ஆனால் அவங்க பேசலைனா கூட டப்பிங்கில் இந்த படத்தை உருவாக்கிடலாம். டப்பிங்கில் வந்து இவங்க நிறைய டைலாக்ஸ் பார்த்தீங்கன்னா சும்மா தான் ஏதாவது பேசுங்க. நான் தூரமாக நின்றுட்டு இன்னைக்கு நேற்று என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில் அப்படின்னு கேட்டால் அது கறி குழம்பு, அது அங்கே சொல்லுங்க கறி குழம்புன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல வச்சிட்டேன். டப்பிங்கில் போய் நான் வந்து அங்கே என்ன டைலாக் பண்ணணுமோ அதை போட்டுக்கிட்டேன்.
போட்டீங்க. அருமை.
அந்த மாதிரி தான் உருவாக்கணும் bro.
How was the writing process? இந்த வெக்கைக்கு எப்படி உட்காந்து எழுத ஆரம்பிச்சிங்க? ஏன்னா நம்ம எடுத்திருக்கிற டாபிக் ரொம்ப சென்சிட்டிவ்.
ம் ம்
ஜாதின்னு ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசினாலே ஒண்ணு நம்மளை வந்து முத்திரை குத்திடுவாங்க, இவன் ஜாதி வெறியன்.
ம் கரெக்டு கரெக்ட்.
ஜாதி இல்லைன்னு சொன்னா இவன் நான் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நம்ம ஜாதிக்கு எதிர் எதிர்க்கிறான்ட்டு.
ம் ம் ம்
நீங்க அதை எழுதும் போது எழுதலாமா, என்ன சொல்லுவாங்கன்னு ஒரு தயக்கம் இருந்ததா?
ம் அது சுத்தமாக கிடையாது ப்ரோ. எனக்கு ரொம்ப தெளிவு இருந்தது. என்னன்னா வந்து நம்ம ஒரு கதை எடுக்கிறோம், அந்த கதைக்களத்தில் அந்த கேரக்டர் இந்த இந்த கதை வந்து ஒரு கிராமத்தில் நடக்குது ப்ரோ. கிராமத்தில் நடக்கிற ஒரு ஃபிக்ஷனான ஸ்டோரி தான் இதை வெக்கையாக நான் பார்க்குறேன்.
நிச்சயமா.
ஓகேவா? அந்த ஃபிக்ஷனுக்குள்ள நம்ம வந்து ரூட்டடான கதை கதையை மேக்கிங்கை ரூட்டடாக மாற்றிட்டோம். அப்போ அங்கே இருக்க விஷயங்களை தவிர்க்காம தான் போகணும். ஒரு கிராமம்னு எடுக்கப்போ ஜாதி வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அந்த அளவுக்கு தான் ஜாதி இந்த படத்துக்குள்ள இருக்கதான் நான் பார்க்குறேன். மற்றபடி இது ஒரு ஒரு ஃபிக்ஷனான கதை. ஒருத்தன் வந்து தன்னோட தேவைக்காக ஒரு விஷயம் பண்றான், அது இன்னொரு இன்னொரு இடத்துல எப்படி பாதிக்குதுன்ற ஒரு ஃபிக்ஷனான கதை தான். ரைட்டிங்காக நான் எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா த்ரீ டேஸ்ல பண்ண ப்ரோ இந்த கதையை.
த்ரீ டேஸ்ல ஒரு மணி நேரம் ஸ்கிரிப்ட்.
ஆமாம் ப்ரோ, ரைட்டிங் இது யோ கதை யோசிச்சது வந்து ஒரு ஒன் வீக் எடுத்துக்கிட்டோம். எழுதுனது ஒரு மூணு நாள் எழுதணும் ப்ரோ. ஒன் வீக் டைம் எடுத்துக்கிட்டோம், மூணு நாள் எழுதணும்.
இப்போ இருக்கிற யங் டேரக்டர்ஸா இருக்கட்டும், ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், நான் எடுக்கிறது வந்து உலக சினிமாவோட சார்ந்து இருக்கட்டும், இல்லை உலக சினிமா எப்படி எடுக்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஒரு குவிண்டன் டேரண்டினோவா இருக்கட்டும், அவங்கள மாதிரி தான் எடுக்கிறாங்க. உங்களுக்கு நான் அப்படிதான் யோசிச்சு எடுக்கிறேன்டா அப்படின்னு தான் எடுக்கிறீங்களா?
டேரண்டினோ மன்னிச்சிருங்க, படங்கள் பார்த்தது இல்லை. நான் பெருசாக படங்கள் பார்க்க மாட்டேன் ப்ரோ, ரொம்ப கம்மியாக தான் பார்ப்பேன். என்னை பொறுத்தவரை என்னன்னா, படம் எடுக்கிறதுக்கு படங்கள் நிறைய பார்க்கணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அது மேபி பல பேரோட கருத்துக்கு வந்து எதிராக இருக்கலாம். அந்த கதையை எப்படி எடுக்கணுன்ற மேக்கிங் தெரிஞ்சால் போதும் ப்ரோ. அதுக்காக நம்ம மேக்கிங் கற்றுக்குறோம். நமக்கு வந்து ஷார்ட்ஸ் என்னென்ன ஷார்ட்ஸ் வைக்கணும்னு தெரியும், எடிட் எப்படி பண்ணணும்னு தெரியும். எடுக்கும் போதே அந்த அதை எப்படி கட் பண்ணணும், கட் பண்ணால் இது எப்படி ஒர்க் ஆகும், இந்த இடத்துல வந்து நம்ம வந்து டப்பிங் பண்ண வேணாம், எஸ்எஃப்எக்ஸ் இந்த இடத்துல கொடுத்துருவோம், பா ஒரு பைக் பாஸ் பண்ணோம்னா இந்த இடத்துல பேசுகிற டைலாக் கேட்காது அப்படின்ற மேக்கிங் நாலேஜ் எல்லாமே கற்றுக்கிட்டோம்னாலே போதும். இதை தாண்டி படங்கள் வந்து பெருசாக ஒர்க் ஆகுமான்னு கேட்டால் இல்லை ப்ரோ. ஏன்னா வந்து படங்கள் பார்த்தா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும் ப்ரோ. அதை தாண்டி என்ன கேட்டால் வந்து படிக்கலாம், மனிதர்களை படிக்கலாம், புத்தகம் படிக்கலாம் ப்ரோ. மனுஷங்களை படித்தா அவ்வளோ கதை கிடைக்குது ப்ரோ. ரெண்டாவது வந்து புத்தகங்கள். இதை தாண்டி இப்போ இருக்கிற நம்ம லிமிடேஷனில் நமக்கு தெரிஞ்ச ஒரு எவ்வளோ பேரை மீட் பண்ண முடியும், இன்னும் நிறைய பேரை மீட் பண்ணால் புக்ஸ் தான் படிக்கணும், புக்ஸ் படிக்கலாம். இது ரெண்டு தான் ப்ரோ என்ன கேட்டால் ஒரு இது.
நிச்சயமா. போன ஒரு கேள்விக்கு ஒரு அருமையான ஒரு பதில் சொல்லியிருந்தீங்க. நான் இந்த கதையை ஃபிக்ஷனாக தான் எழுதினேன், கிராமத்துலன்னு பார்த்தா ஜாதி வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்னு.
ம் ம்
கிராமத்துல மட்டும்தான் அது இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லடா நம்ம ஊர்லயுமே இருக்கு?
எல்லா இடத்துலையுமே இருக்குது ப்ரோ. அது அது வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் வந்து சிட்டியில் வந்து வேற ஃபார்மில் இருக்குது, இல்லாட்டி தள்ளி வச்சுட்டு சிட்டிக்கு வந்துடுறாங்க. ஒரு அர்பனைஸ்டான ஒரு ஏரியாவில் வந்து அவனோட ஜாதியை ஜாதியோ இல்லாட்டி ஒரு தனி மனிதர் வந்து அவர் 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 பின்புலத்தை வந்து அவர் ஊர்லேயே விட்டுட்டு இங்கே வந்து ஒரு ஒர்க்கராக மட்டும் வந்துட்டார், இல்லாட்டி இங்கே வந்து ஒரு பிழைப்புக்காக இங்கே ஒரு வாழ்க்கையை நோக்கி வந்து இங்கேயும் இருக்குது. ஆனால் வந்து தள்ளி இருக்குது, வேற ஃபார்மில் இருக்குது அப்படி சொல்லலாம்.
வேற ஃபார்ம் இந்த சென்ஸ் எந்த மாதிரி நீங்க சொல்ல வரீங்க?
வேற ஃபார்மில் இருக்குது அப்படின்னா கிளாஸாக இருக்குது. கிளாஸ் ஃபினான்ஷியல் வச்சு கிளாஸ் பிரிக்கிறது, இல்லைனா வந்து ஆளுமை, நான் வந்து என்னோட பேக்ரவுண்ட் என்ன இருக்குது, இல்லாட்டி வந்து எனக்கு எவ்வளோ பேரை தெரியும், உனக்கு எவ்வளோ பேரை தெரியுன்ற ஒரு ஆளுமையில் இருக்குது. அந்த மாதிரி வேறு வேறு ஃபார்மில் இருக்குது ப்ரோ. ஆனால் வந்து இல்லைன்னுலாம் நம்ம சொல்லவே முடியாது ப்ரோ.
நிச்சயமா நிச்சயமா. வெட்கைக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா அந்த மூணு வருஷம் வெயிட்டிங் ப்ராசஸ்ல படம் பண்ணியாச்சு, படம் ரிலீஸ் பண்றதுக்கு மூணு வருஷம் நடுவுல இருக்கு. அந்த மூணு வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க?
இந்த மூணு வருஷம் என்ன பண்ணேன்னா ரெண்டு படம் வந்து ஒர்க் பண்ணேன் ப்ரோ. அப்புறம் வந்து லிரிசிஸ்டாக ஆல்பம் சாங்ஸ் கொஞ்சம் பண்ணேன். அண்ட் வந்து இது வெக்கைக்கு முன்னாடியே என்கிட்ட ஒரு கதை இருக்குது ப்ரோ. அந்த கதையை அந்த கதை தான் நான் டேரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணுச்சு.
ஓகே,
அந்த கதையை படமாக பண்ணணும் தான் நான் டேரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணேன். ஆனால் வந்து அது ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா.
அது எந்த மாதிரியான ஒரு கதையா இருக்கும்?
பட் ஆனால் வந்து இது நான் vekkai பொலிட்டிக்கல் ட்ராமான்னு சொல்ல மாட்டேன்.
நிச்சயமா.
vekkai வந்து ஒரு ரீஜினல் ட்ராமா, ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு கதை. ஆனால் வந்து நான் எடுக்க போகிறது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா. அது கேஸ்லாம் தாண்டி ஒரு தனி தனி மனுஷனுக்கும் சொசைட்டிக்கும் நடு இரு நடுவில் இருக்க பொல் பாலிடிக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு கதை ப்ரோ. அதை தான் வந்து நான் அதுக்காக தான் படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் vekkai பண்ணேன். இப்போ அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதோட ரிசர்ச் ப்ராசஸில் இருக்கேன் ப்ரோ. இப்போ ரைட்டிங் முடிஞ்சு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா வந்து ஒரு படம் எடுக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். ஒரு ஐம்பது நிமிஷத்துக்கு எடுத்து அந்த படத்தை நீங்க ரிலீஸ் பண்ணிருக்கீங்கன்னும் போது இப்போ எனக்கு நான் வந்து டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்னா எனக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்கில்ஸை கற்றுக்கோங்க ப்ரோ. ஓவராலாக எல்லா கிராஃப்டோட எல்லா கிராஃப்டையும் கற்றுக்கணுன்ற அவசியம் இல்லை. அதை புரிதல். இப்போ நீங்கள் எடிட்டராக இருக்கீங்கன்னா உங்களை நான் எப்படி வேலை வாங்கணும், நீங்கள் ஆக்டராக இருக்கீங்கன்னா நான் உங்களை எப்படி வேலை வாங்கணும், உங்ககிட்ட எப்படி பேசணும், எப்படி கம்யூனிகேட் பண்ணால் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுன்ற அந்த ஸ்கில்லை கற்றுக்கணும் ப்ரோ. ரெண்டாவது வந்து என்ன படங்கள் பண்ணாலும் அந்த படங்களுக்கு வந்து உண்மையாக அந்த கதைகளுக்கு உண்மையாக இருக்கணும் ப்ரோ. இப்போ நான் கமர்ஷியலுக்காக ஒரு சீனை வைக்கிறேன், கமர்ஷியலாக படம் பண்ணலாம். ஆனால் கமர்ஷியலுக்கு இது என்னோட எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எனக்குன்னு ஒரு நான் இதை நான் ஒரு மனுஷனா இப்படி தான் இருப்பேன். ஆனால் அதை தாண்டி என் படங்கள் வந்து வேற ஒரு விஷயத்த நான் பேசுகிறேன். இப்போ நான் வந்து பெண்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கேன், ஆனால் என் கதை வந்து கமர்ஷியலாக ஒர்க் பண்ணணும், பெண்களுக்கு அகைன்ஸ்டாக ஒரு ஒன்று பண்ணுறேன்னா அது தப்பு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு வந்து ஒரு பெண்ணை வந்து நான் வந்து மதிப்பேன், ஆனால் என் படத்தில் ஐட்டம் சாங் இருக்கும். ஐட்டம் சாங்னா ஒரு பெண்ணை சுற்றி ஒரு பெண்ணை சுற்றி வந்து இவ்வளோ ஆண்கள் ஆடுறது வந்து என் படத்தில் இருக்கும் அப்படின்னா அது தப்பு. என் கொள்கை வேறையா இருக்கு, ஆனால் நான் கதைக்காக நான் டேரக்டராக ஜெயிக்கணுன்ற ஒரு நோக்கத்துக்காக ஒரு தப்பான ஒரு விஷயம் பண்றேன் தானே, அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கில். இது இருந்ததுன்னா மற்றதெல்லாம் தானாக வந்துடும்னு நினைக்கிறேன்.
நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் நான் படம் பண்ணணும்.
ஆமா ப்ரோ, ஏன் என்னோட கொள்கைக்காக படம் பண்ணலாம், என் என் நான் என்னவா இருக்கணும் அதுக்காக படம் பண்ணலாம். ஆனால் படம் என்னவா இருக்கணுன்றதுக்காக நான் என்னை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியமான ஸ்கில் ப்ரோ.
நிச்சயமா நிச்சயமா ப்ரோ.